விளாத்திகுளம் அருகே பேருந்து நிறுத்தத்தில் நிற்காத பேருந்துகளை பொதுமக்களுடன் சிறைப்பிடித்த விளாத்திகுளம் திமுக எம்.எல்.ஏ. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் அருகே உள்ள M.சண்முகபுரம் கிராமத்தில் புதிய நியாய விலை கடை திறப்பு விழா மற்றும் 2 வகுப்பறை கட்டிடங்கள் அடிக்கல் நாட்டு விழாவில் கலந்து கொள்ள வந்த விளாத்திகுளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயனிடம் அக்கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரின் உத்தரவு இருந்தும் அரசு பேருந்துகள் எங்கள் கிராம பேருந்து நிலையத்தில் நின்று செல்வதில்லை என்று குற்றம் சாட்டினர். நேற்று தூத்துக்குடி பேருந்து நிலையத்திலிருந்து அரசு பேருந்தில் ஏறிய ஒரு பெண்மணியை நடத்துனர் ஒருவர் இந்த பேருந்தில் ஏறலாமா என்று திட்டியதாக அந்த பெண்மணி விளாத்திகுளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயனிடம் குற்றம் சாட்டினார். இதனை அடுத்து கிராம மக்களுடன் சேர்ந்து விளாத்திகுளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன் ECR சாலையில் வந்த அரசு பேருந்துகளை சிறைப்பிடித்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனரை கீழே இறங்கி வருமாறு கூறினார். அதில் ஒரு பேருந்து ஓட்டுநர் கீழே இறங்காமல் இருந்ததால் ஆத்திரமடைந்த சட்டமன்ற உறுப்பினர் அந்த ஓட்டுநரை உடனே வருமாறு கூறி ஓட்டுநரை பார்த்து நீ சர்க்காருக்கு தானே வேலை பார்க்கிறாய், கூப்பிட்டா கீழே இறங்கி உனக்கு வர முடியாதா, உன்னை சஸ்பெண்ட் பண்ணி விடுவேன் என்று எச்சரித்தார். அதனைத் தொடர்ந்து 2012ஆம் ஆண்டு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் பிறப்பித்த உத்தரவு ஆணையை விளாத்திகுளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன் படித்து காண்பித்தார். அதில் திருநெல்வேலி மண்டலம், கும்பகோணம் மண்டலம் அரசு பேருந்து கழக பேருந்துகள் M.சண்முகபுரம் பேருந்து நிறுத்தத்தில் இன்று நின்று செல்ல வேண்டும் என்று இருந்ததை சுட்டிக்காட்டினார். 2 வேக தடைகள் உள்ளன. அந்த வேக தடைக்கு இன்று மெதுவாக செல்லும் நேரத்தில் இருந்து நீங்கள் நிறுத்தி செல்லலாமே என்று சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன் ஓட்டுநரிடம் கூறினார். இதனையடுத்து பேருந்து நடத்துனர்கள் மற்றும் ஓட்டுநர்களிடம் அரசு பேருந்துகள் அனைத்தும் இந்த பேருந்து நிறுத்தத்தில் நின்று செல்ல வேண்டும் என்று கூறியதைத் தொடர்ந்து பேருந்துகள் அங்கிருந்து கிளம்பி சென்றது. இதனால் சிறிது நேரம் ECR சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
இல்ல, நீங்க யாரு? உன்னை யார் இந்த டிரைவர்? நான் இவ்வளவு நேரம் கூப்பிட்டு இருக்கேன். உன்னை கூப்பிட்டு வர மாட்டேன் நீ. இங்க வாப்பா, என்னடா ஓரம் கட்ட போற நீ? கூப்பிட்டு வர மாட்டே நீ. நீ இந்த சர்க்கார்ல தானே வண்டி ஓடுற, எந்த போல இருக்க? உன்னை சஸ்பெண்ட் பண்ண சொல்லி இந்த ஊர்ல அதே அந்த பேப்பர் நான் ஏற்கனவே ஆர்டர் போட்டு கொடுத்து 2012. நீ வந்து யாராவது மக்கள் கையோட ராமேஸ்வரம் கிழக்கு கடற்கரை பிரதான சாலையில் உள்ள மேல்மாந்தை சூரங்குடிக்கும் இடையே அமைந்துள்ள எம்.சண்முகபுரம் பேருந்து நிறுத்தத்தில் அவ்வழியாக இயக்கப்படும் திருநெல்வேலி மண்டலத்துக்கு இதுக்கும் போட்டிருக்கு, கும்பகோணத்துக்கு தனியாக ஆர்டர் போட்டிருக்கு சார்ந்த அனைத்து புறநகர் பேருந்துகளும் எவ்வித புகாருக்கும் இடமளிக்காத வண்ணம் கண்டிப்பாக நிறுத்தம் செய்து பயணிகளை மறுக்காமல் ஏற்றி இறக்கி சென்று வர அனைத்து ஓட்டுநர் நடத்துனர்களுக்கு உத்தரவிடப்படுகிறது. யார் கொடுத்துருக்காங்க? உங்க எம்பி கொடுத்துருக்காரு, உங்க கும்பகோணத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. யாராவது நீங்க நிப்பா, நீ யாருப்பா டிரைவர்? இங்க கண்டக்டர் யாருப்பா?
இவர் தான் கண்டக்டர் சார்.
இல்லப்பா, யாராவது அதாவது தூத்துக்குடியில ஏறுனா நேற்று ஒரு தங்கச்சி ஏறி இல்லப்பா, நேற்று ஏறி அறிவு இருக்கா உனக்குன்னு கேட்குறீங்க.
இந்த இவர் தான் டிரைவர்.
இங்கிருந்து சூரங்குடி நான் என்ன கேட்குறேன், எப்பா இங்க ஸ்டேட் இருக்கு, இங்க எல்லாம் இருக்கு, ஹைகோர்ட்ல ஆர்டர் வாங்கியிருக்கிறான், கவர்மெண்ட் ஆர்டர் போட்டிருக்கு. நீங்க நிப்பாட்டலன்னு வச்சுக்கோங்க, நான் உங்களை பிடிச்சி கட்டி வச்சிருவேன். நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? அதாவது உனக்கு ராமேஸ்வரத்துல ஏறுறீங்க, உங்க இதுல எங்க திருநெல்வேலியில ஏறுறீங்க, அங்க சாம்நாடுல ஏறுறீங்க, பரமக்குடியில சாயலில் ஏறுறாங்கன்னா உங்களுக்கு என்ன நான் என்ன கேட்குறேன், ஆள் ஏறுனா இறக்கி விடு, நிப்பாட்டுனா கூட்டு போ, இல்லைன்னா என்ன செய்யாத, நீ வாட்டுக்கு போ. ஆனா அதுக்காண்டி நீ வந்து ரெண்டு ஊர்லயும் இங்க ஒரு ஸ்பீடு பிரேக்கு அங்க ஒரு இருக்கு, ஸ்பீடு பிரேக்ல நிப்பாட்டிடலாம்லப்பா. அந்த வண்டிக்காரன் அந்த வண்டிக்காரன் கூப்பிடு.
இதான் இந்த வண்டியா சார்?
அதுக்கடுத்து ஒரு பஸ்
பின்னாடியா?
எது?
அது விரைவு பேருந்து. அவங்க கூட இறக்கி விட்டு போயிடுறாங்க. சென்னையில இருந்து வந்தா இறக்குறாங்க, அவங்க இறக்கிடுவாங்க, அவங்க நிப்பாட்டி இறக்கி விடுவாங்க. தூத்துக்குடி கூட வந்தா கூட இறக்கி விடுறாங்க.
அது வந்து சார் நிப்பாட்ட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
எந்த ஊர்ல இருந்து வந்தங்கிறத சொல்லு.
இறங்குமா தூத்துக்குடில இருந்து வந்தேன்.
சரி.
மேல்மந்தையில வந்து மேல்மந்தையில தான் இறங்குமா நீ அப்படின்ட்டாங்க.
நீங்கள் ஸ்டாப்பு நிற்க மாட்டேன்ட்டாங்க.
மேல்மந்தையில இறங்கி சப்பாத்தி நிப்பாட்ட மாட்டேன்ட்டாங்க.
ஆ சரி.
மேல்மந்தையில இறங்குமா நீன்ட்டாங்க. மேல்மந்தையில இறங்கி ஆட்டோவுக்கு 3 மணி நேரம் நின்று 4 மணிக்கு ஆட்டோல ஏறி வந்திருக்கேன்.
இந்த அறிவு இருக்கான்னு கேட்டதாக சொன்னாங்களே, அப்படி எதுவும் உண்டா?
ஆமா, எங்கிட்ட தான் கேட்டாங்க, எங்கிட்ட தான் கேட்டாங்க.
என்ன சொன்னாங்க?
இதேதான் சொன்னாங்க, உனக்கு அறிவு இருக்கா இல்லையாமா, இந்த வண்டியில ஏன் ஏறேன்னு கேட்டாங்க.
சரி சரி சரி. ஸ்டாப்பு நிற்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
நிக்கல, சூரங்குடி போய் தான் இறக்கி விட்டாங்க.
ஆ
நாங்க எங்க எப்ப எங்க நாங்க ஏறினாலும் மேல் வந்தா சூரங்குடி வந்து காலேஜ் போற பொண்ணுங்க சார், பைக்ல
100 ரூபாய் 200 ரூபாய்
ஆ
இருந்தாலும் கேட்டு வரும், கேட்டு வந்து சூரங்குடியில இறங்கி தான் இங்க நடந்து வரோம். போய் ஆட்டோ போய் நாங்க போய் கூப்பிடுவோம்.
நைட்டுலேயும் அப்படி தான், நைட்டு நிற்காது.
நைட் நேரம்னாலும் யாராவது ஒரு ஆள் நிப்பாட்டு வந்து கேளுமா கேட்டேம்மா அவங்க நிப்பாட்டல அப்படின்னு சொல்லிட்டு சூரங்குடி போயிட்டு அவங்க அப்பா போய் பைக்ல கேட்டு
ம்
நேத்து இறக்கி விட்டாங்க சார். இறங்கி 3 மணிக்கு இறங்கணும்.
ம் ம்
4:30க்கு வந்து ஆட்டோ 4:30க்கு கிளம்பி வந்திருக்கிறோம்.
10 மணிக்கு மேல நாங்க சூரங்குடியோ மேல்மந்தையோ வந்தா நடந்து வர வேண்டியிருக்கு. பிள்ளைங்களை குட்டிகளை கூட்டிட்டு வந்தாலும் நாங்க நடந்து தான் வர வேண்டியிருக்கு.
இல்லைன்னா 150 ரூபா கேட்காங்க.
ஆமா,
அது
ஆன்டயத்தில்
ஆட்டோ ஒரு ஆள் வந்தோம்னா 100 ரூபா கேக்குறாங்க.
10 மணிக்கு மேல இப்ப ஆட்டோ இல்ல. 10 மணிக்கு மேல ஆட்டோ இல்ல.
அப்ப எப்படி வர முடியும் சொல்லுங்க?
நாங்க அந்த மாதிரி உள்ளூர் ஆட்டோ இது இருந்தா போன் போட்டு வர சொல்லி அந்த மாதிரி தான் நாங்க வர்ற மாதிரி இருக்கு.
ராமேஸ்வரத்துல இருந்து வந்தாலும் சூரங்குள்ள இறங்குமா அப்படின்றாங்க.
நான்லாம் வாரத்தில் 4 நாள் வரேன், 4 நாள் போகிறேன், எடுக்கவே மாட்டேன்.
ம் ம்.
எந்நேரம் வந்து அதெல்லாம் ஒரு நாள்லாம் 50 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்து வந்திருக்கேன்.
இந்த கேள்வி கொஞ்சம் மாத்தி சொல்லுங்க.
இங்கே வந்து இறங்குறதுக்கு 50 ரூபா அவனுக்கு கமிஷன் கொடுத்துருக்கேன்.
சரி ரைட்டு ஓகே.